வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டாவை வந்து எப்படி பெறுவது. நீங்கள் வந்து நீண்ட நாட்களாக அரசு புறம்போக்கு இடத்துல வீடு கட்டி குடியிருந்து வர்றீங்க அப்படின்னா அந்த வீட்டிற்கு எப்படி பட்டா பெறுவது, அரசு புறம்போக்கு இடத்தை காலி மனையாக உங்களுடைய அனுபவத்தில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்கு எப்படி பட்டா பெறுவது, இதெல்லாம் பெறுவதற்கு என்னென்ன தகுதிகள் இருந்தால் இந்த பட்டா வந்து பெற முடியும், அப்படி பெறுவதற்கு அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட் என்னென்ன, அதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இது போன்ற பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம்.
அதாவது அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டா, அதே அரசு வழங்கக்கூடிய அனுபவ பட்டா, இந்த இரண்டு பட்டாவுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டா வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிற பற்றி முதல்ல பார்ப்போம். இந்த இலவச வீட்டுமனை பட்டாவை பொறுத்தவரை அரசு வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத அரசுக்கு சொந்தமான நிலங்களாக இருக்கலாம் அல்லது தனியாருக்கு சொந்தமான நிலங்களாக இருக்கலாம். அந்த இடங்களை வந்து கையகப்படுத்தி அதுக்கு தீர்வை ஏற்படுத்தப்பட்டு பிறகு அந்த இடங்களை வந்து மனைகளாக பிரிக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு வந்து வீட்டு மனைகளாக வழங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அரசு வந்து ஒரு ரெண்டு ஏக்கரை வந்து கையகப்படுத்துது. அதாவது அரசு நிலமாக இருக்கலாம் அல்லது தனியார் நிலமாக இருக்கலாம். அதை வந்து சட்டப்படி அரசு வந்து கையகப்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கரை வந்து கையகப்படுத்துகிறாங்க. அந்த ரெண்டு ஏக்கரை வந்து இது வந்து மாநகராட்சியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அளவுகள் மாறுபடும். அதே நகராட்சியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ப அந்த அளவுகள் மாறுபடும். அதே கிராமப்புற பகுதியாக இருக்குது அப்படின்னா அதற்கேற்ப இந்த வீட்டு மனையினுடைய அளவுகள் வந்து மாறுபடும். ஒரு ரெண்டு ஏக்கரை வந்து அரசு வந்து கையகப்படுத்துகிறாங்க. அந்த ரெண்டு ஏக்கரை வந்து மனைகளாக பிரிக்கிறாங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாநகராட்சின்னு வச்சுங்களேன், மாநகராட்சினா ஒன்றரை சென்டுன்னு பிரிப்பாங்க. அதே ஒரு நகராட்சின்னு வச்சுங்களேன் ரெண்டு சென்டுன்னு பிரிப்பாங்க. அதே ஒரு கிராம பகுதி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக வருது அப்படின்னா மூணு சென்டுன்னு பிரிப்பாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கரில் அந்த மனுக்கள் எவ்வளவு பெறப்பட்டு இருக்கிறதோ அந்த தகுதிக்கு ஏற்ப அதை வந்து வீட்டு மனைகளாக பிரிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு இலவச வீட்டு மனைகளாக பிரிச்சிருவாங்க. அது வந்து சட்டப்படி ரோடு எவ்வளவு இருக்கணும், அந்த வீட்டு மனையுடைய அளவுகள் எவ்வளோ இருக்கணும், அந்த அந்த குடியிருப்பு பகுதி மக்கள் வசிக்கக்கூடிய பொது பயன்பாடுடைய அளவுகள் எவ்வளோ இருக்கணும், இது எல்லாமே சட்டப்படி மனைகளாக அரசு வந்து பிரிச்சிருவாங்க. பிரித்ததுக்கு பிறகு அந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை பெறுவதற்கு யாரெல்லாம் தகுதியான நபர்களோ அவர்களை மட்டும்தான் அரசு வந்து தேர்ந்தெடுப்பாங்க.
அதை எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன தகுதியெல்லாம் ஃபஸ்ட்டு தேவைப்படும் கேட்டிங்கன்னா, வறுமை கோட்டு கீழ் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதில் குறிப்பாக சொந்த வீடு சொந்த நிலம் இல்லாத நபர்களுக்கு வந்து ரெண்டாவது முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மூன்றாவதாக எஸ்சி எஸ்டி வகுப்பை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து தனி முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. விதவைகளாக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த இலவச வீட்டுமனை பட்டா பெறுவை பெறுவதை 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 பொறுத்தவரை இந்த நபர்களுக்கு எல்லாருக்குமே முக்கியத்துவம் கொடுப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி, நகராட்சிக்கு உட்பட்ட பகுதி, கிராம பகுதி அப்படின்னா இந்த அளவுகள் வந்து அவங்க இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கக்கூடிய அளவுகள் வந்து மாறுபடும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிராமத்தில் வந்து ஒரு நூறு பேர் வந்து இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி அரசிடம் விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேரில் யார் உண்மையான தகுதியான நபர்கள், இந்த இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கு யார் உண்மையான தகுதியான நபர்கள் அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பிறகு அவர்களுக்கு வந்து ஒரு முகாம் மூலமாக இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கப்படும். மாவட்ட ஆட்சியருடைய முன்னிலையிலோ அல்லது முதலமைச்சருடைய முன்னிலையிலோ அந்த மாதிரி முக்கியமான சீஃப் கெஸ்ட் வரும்போது அவர்களுடைய முன்னிலையில் இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வந்து வழங்கப்படும். இப்படித்தான் அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டாவானது வழங்கப்பட்டு வருகிறது. இப்படி தான் அரசு வந்து இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை வந்து வழங்கப்படும். இந்த இலவச வீட்டுமனை பட்டாவை பெறுவதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வறுமை கோட்டு கீழ் வசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்று வந்து கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாற்றுத்திறனாளி இல்லை ஒரு எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்று வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் நீங்கள் வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் மூலியமாக நீங்கள் வந்து ஒரு விண்ணப்பம் கொடுத்து இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை வந்து பெற முடியும். நீங்கள் கொடுத்த உடனே இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை வந்து அரசு கொடுத்துருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இப்போ இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு வந்து இந்த மாதம் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அரசு இந்த மாதிரி எத்தனை பேரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டிருக்கு வ வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அவர்களுக்கு ஏற்ப ஏற்ப இந்த ஏக்கரை வந்து ஃபஸ்ட்டு பிரிப்பாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு கொடுக்கறதுக்கு அரசிடம் போதுமான இடம் இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு ஒரு வந்து ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை இல்லாத பட்சத்தில் தனியாரிடம் அந்த இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வந்து கையகப்படுத்துவாங்க. இது எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் இந்த இடத்த பொறுத்தவரை ஒரு ரெண்டு ஏக்கரை வந்து கையகப்படுத்துகிறாங்க. ஊருக்கு உட்புறமாக இருக்கலாம் அல்லது ஊற்று ஊருக்கு அவுற்று புறமாக இருக்கலாம், அதாவது வெளிப்புறமாக இருக்கலாம். நீங்கள் வந்து கேட்குற இடத்துல இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அரசுக்கு எங்கே அந்த இடம் வந்து போதுமான அளவு இருக்கோ, அதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத இருக்கோ அது போன்ற இடங்களை தான் அரசு வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஒருத்தர் கேட்டிருக்காரு அப்படின்னா உடனே அவருக்கு வந்து வீட்டுமனை பட்டா வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எத்தனை பேரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்க வந்திருக்கிறது வந்திருக்கிறது அதற்கேற்ப அரசு வந்து இதை வந்து கையகப்படுத்துவாங்க. முதல்ல இந்த இடத்த வந்து கையகப்படுத்தி பிறகு அதை வந்து சட்டப்படி மனைகளாக பிரிக்கப்பட்டு அந்த விண்ணப்பம் கொடுத்தவர்களில் யார் யாரெல்லாம் தகுதியான நபர்களோ அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு ஒரு முகாம் மூலமாக இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கப்படும். இப்படித்தான் இலவச வீட்டுமனை பட்டாக்களை வந்து நாம் வந்து பெற முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அரசு வழங்கக்கூடிய அனுபவ பட்டா, இது யாருக்கெல்லாம் வழங்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத அரசு நத்தம் புறம்போக்கு பகுதியில் நீங்கள் வந்து குடியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அனுபவத்தின் பேரில் அரசு வந்து பட்டா வழங்கும், இலவச பட்டா வந்து வழங்குவாங்க. இந்த ஆட்சேபனை இல்லாத இடம்னா எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நத்தம் கிரா நத்தம் பகுதியில் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத இடத்துல வந்து குடியிருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரசு வந்து பட்டா வழங்கும். அதே போல் நத்தம் புறம்போக்கு, அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலம் இருக்குது, அதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, அதாவது பொதுமக்களுக்கோ அல்லது அரசுக்கோ எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத இடத்துல ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறீங்க அப்படின்னா அனுபவத்தின் பேரில் உங்களுக்கு வந்து பட்டா வழங்கும். அதே போல் மேய்க்கால் நிலங்கள்னு சில இடங்கள் இருக்குது. அதாவது நத்தம் புறம்போக்கு தவிர மேய்க்கால் நிலங்கள், அதாவது மேய்ச்சல் நிலம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே வீடு கட்டி வசித்து வரக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அனுபவத்தின் அடிப்படையில் பட்டா வந்து வழங்குவாங்க. அதே போல் தரிசு நிலங்கள்னு சில அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்கள் இருக்குது. அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறீங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து பட்டா வழங்குவாங்க. இந்த இலவச வீட்டுமனை பட்டாவுக்கும் அனுபவ பட்டாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் வந்து குடியிருக்க தேவையில்லை. நீங்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு அரசிடம் விண்ணப்பித்தீங்க அப்படின்னா அரசு வந்து அந்த இடத்த வந்து கையகப்படுத்தி அதற்கேற்ப உங்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டாக்களாக பிரித்து கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல வந்து அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து வீடு கட்டுவீங்க, அதுக்கு பிறகு தான் நீங்கள் இந்த இடத்துல வந்து வீடு கட்டி வசிப்பீங்க. ஆனால் இந்த அனுபவ பட்டாவை பொறுத்தவரை அரசுக்கு ஆட்சேபனை இல்லாத இடத்துல நீங்கள் ஃபஸ்ட்டு வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். இதுதான் முக்கியமான இதில் பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் வீடு கட்டி குடியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அனுபவ பட்டா வந்து அரசிடம் வந்து நம்ம வந்து பெற முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு காலி மனை, இது வந்து ஒரு ஐந்து சென்டுன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. இந்த ஐந்து சென்டை வந்து நீங்கள் வந்து வீடு கட்டாமல் உங்களுடைய அனுபவத்தில் வைத்திருக்கீங்க. அது வந்து ஆட்சேபனை இல்லாத ஒரு நத்தம் புறம்போக்குன்னு வச்சுக்கிருவோம். இந்த இடம் வந்து உங்களுடைய அனுபவத்தில் இருக்குது, ஆனால் இங்கே வந்து வீடு எதுவுமே இல்லை, உங்களுடைய அனுபவத்தில் இருக்குது அப்படின்னா அரசு வந்து அந்த இடத்துக்கு வந்து பட்டா வந்து கொடுக்க மாட்டாங்க. அதே இடத்துல வந்து ஒரு அஞ்சு சென்ட் இருக்குது. இந்த அஞ்சு சென்டில் ஒரு மூணு சென்டில் வந்து நீங்கள் வந்து வீடு கட்டியிருக்கீங்க. இந்த மூணு சென்டில் வந்து வீடு கட்டி நீங்கள் வந்து குடியிருக்கக்கூடிய நபராக வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு வந்து இந்த மூணு சென்ட்டுக்கு மட்டும்தான் பட்டா வழங்குவாங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு சென்ட்டுக்கு வந்து பட்டா வழங்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவு நீங்கள் அனுபவம் பண்ணுறீங்களோ, அதாவது அரசு புறம்போக்கு பகுதியில் வந்து எவ்வளவு நீங்கள் அனுபவம் பண்ணிக்கிட்டு வரீங்களோ அதற்கு ஏற்ப தான் அரசு வந்து பட்டா வழங்குவாங்க. இப்படித்தான் அனுபவ பட்டா வந்து உங்களுக்கு வந்து அரசு வழங்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் அஞ்சு சென்டில் இந்த வீட்டை வீட்டை கட்டியிருக்கீங்க அப்படின்னா இந்த அஞ்சு சென்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து அரசு வந்து பட்டா வழங்காது. இது வந்து நகர் பகுதியாக இருக்குது, அதாவது மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருக்குது அப்படின்னா அதிகபட்சம் ஒன்றரை சென்ட் கொடுப்பாங்க. நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஒன்றரை சென்ட்டுக்கு தான் பட்டா வாங்க முடியும். மீதி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து பட்டா வாங்க முடியாது. அதே மாதிரி ஒரு நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சம் ஒரு ரெண்டு சென்ட் தான் கொடுப்பாங்க. அதே ஒரு கிராம ஊ ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக வர்றீங்க அப்படின்னா அதிகபட்சம் அஞ்சு சென்ட் வரை உங்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை வந்து பட்டா வந்து வாங்கிடலாம். அந்த அஞ்சு சென்ட்லேயும் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா கிராம பகுதியாக இருந்து அந்த அஞ்சு சென்ட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக பட்டா வாங்கிடலாம். அதில் வந்து ஒரு மூணு சென்டில் மட்டும் வீட்டை கட்டிட்டு மீதி இருக்கக்கூடிய ரெண்டு சென்ட் வந்து எம்டியாக இருக்குது அப்படின்னா அந்த எம்டியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து பட்டா வாங்க முடியாது. இந்த மூணு சென்ட்டுக்கு மட்டும்தான் அரசு வந்து உங்களுக்கு வந்து பட்டா கொடுப்பாங்க. இப்போ நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த காலியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் வந்து பட்டா வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து காலி மனையை பொறுத்தவரை நீங்கள் வந்து பட்டா வாங்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த மூணு சென்டில் நீங்கள் வந்து வீட்டை கட்டியிருக்கீங்க, இந்த ரெண்டு சென்டில் வந்து உங்களுடைய அனுபவம் இருக்குது அப்படின்னா இந்த இடத்த வந்து அரசோ அல்லது பொதுமக்களோ எந்த விதத்திலும் உங்களை வந்து அதை வந்து காலி பண்ண சொல்ல முடியாது. அதாவது அந்த ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றுவதற்கு அரசுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ எந்த விதத்திலும் உரிமை இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அனுபவத்தில் தான் அந்த இடம் வந்து இருக்கணும். இந்த இந்த மூணு சென்டில் வீடு கட்டிட்டீங்க, இந்த ரெண்டு சென்ட் வந்து எம்டியாக காலி மனையாக இருக்குது அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுடைய அனுபவத்தில் இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்த வந்து யாருமே உங்களை வந்து அகற்ற முடியாது. அந்த இடத்த வந்து கையகப்படுத்த முடியாது. அரசோ அல்லது பொதுமக்களோ யாரும் கையகப்படுத்த முடியாது. ஒருவேளை மூணு சென்டில் தான் நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கிறீங்க, இந்த ரெண்டு சென்ட் வந்து காலி மனையாக இருக்குது, ஆனால் உங்களுடைய அனுபவத்தில் இல்லை அப்படின்னா அங்கே மூணாவது நபர் வந்து வீடு கட்டி குடியிருந்ததுக்கான ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னா அதன் அடிப்படையில் வந்து அரசிடம் பட்டாவுக்கு விண்ணப்பித்து பட்டா வந்து பெற முடியும். இந்த நத்தம் காலிமனையை பொறுத்தவரை இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கு என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் இருக்கக்கூடிய அந்த வீடு கட்டியிருக்கக்கூடிய இடம் வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத இடமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வறுமை கோட்டு கீழ் இருக்கக்கூடிய நபராக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கறதுக்குன்னா அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் யார் யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அல்லது ஒரு எஸ்சி எஸ்டி வகுப்பை சேர்ந்தவர்களாக இருக்கீங்க, ஒரு விதவையாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து உடனடியாக கொடுத்துருவாங்க. அதிகபட்சம் நீங்கள் வீடு கட்டி குடியிருப்பதற்கான ஆதார சான்று வந்து கண்டிப்பாக வேணும். மேக்ஸிமம் ஒரு பத்து வருஷமாச்சும் நீங்கள் வந்து குடியிருந்தால் மட்டும்தான் அரசு வந்து இந்த இடத்துக்கு வந்து பட்டா வழங்குவாங்க. அப்படி பட்டா வழங்குவதற்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படின்னா, அங்கே நீங்கள் நிரந்தரமாக குடியிருந்ததற்கான மின் இணைப்பு எண், மின் இணைப்பு கட்டணம் ரசீது கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி குடிநீர் கட்டண ரசீது கண்டிப்பாக தேவைப்படும். அதே போல் உங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இந்த இடத்திற்கு வந்து வரி எதுவும் செலுத்திருந்தீங்க அப்படின்னா, அரசுக்கு வந்து வரி செலுத்திருந்தீங்க அப்படின்னா, வீட்டு ரசீது செலுத்திருந்தீங்க அப்படின்னா அதற்கான ரசீது இது இருந்தாவே போதுமானது. சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மூலியமாக நீங்கள் வந்து மனு கொடுத்து விண்ணப்பிக்கலாம், அல்லது வட்டாட்சியர் மூலியமாக மனு கொடுத்து விண்ணப்பிக்கலாம், அல்லது உங்கள் பகுதியில் வந்து ஜமாபந்தி முகாம் போன்ற முகாம்கள், இந்த மாதிரி முகாம்கள் நடக்கும், அந்த முகாம் மூலியமாக நீங்கள் மனு கொடுத்து விண்ணப்பிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த அனுபவத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து மூணு சென்டில் வந்து நிரந்தரமாக குடியிருக்கிறீங்க, மீதி அதே பேரில் வந்து இந்த ரெண்டு சென்ட்டுக்கு எம்டியாக இருக்கக்கூடிய ரெண்டு சென்ட்டுக்கு பட்டா வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. உங்களுடைய குழந்தைகளோ அல்லது உங்களுடைய கணவரோ தனியாக இந்த இடத்துல வந்து ஒரு ஷெட்டு போட்டு ஒரு ஒரு வீடு கட்டி வசிக்கிறாரு அப்படின்னா அவர் பேருக்கு நீங்கள் வந்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து அப்ளை பண்ணி அந்த இடத்துக்கு தனியாக குடும்ப நபர்களில் வேறு ஒரு நபர், இந்த நபரில் இதில் வந்து கணவர் பேரில் வந்து இந்த இடத்துக்கு பட்டா இருக்குது, இந்த இடத்துக்கு வந்து இந்த கணவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே வீடு கட்டி குடியிருக்காங்க அப்படின்னா அவர்கள் இந்த இடத்துக்கு வந்து பட்டாவுக்கு அப்ளை பண்ணி வாங்கிட முடியும். இப்படித்தான் இந்த அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டாவாக இருக்கட்டும் அல்லது அரசு வழங்கக்கூடிய அனுபவ பட்டாவாக இருக்கட்டும், இப்படித்தான் அரசு வந்து வழங்கி கொண்டிருக்கிறது.
இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.